அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் தலையெழுத்து மாற ஒரு அற்புதமான ஒரு சூட்சமம் இப்பொழுது சொல்ல போகின்றேன். மோசமான தலையெழுத்து மாறி வளமான வாழ்வு கிடைக்க 17ஆம் தேதி, ஏப்ரல் 17ஆம் தேதி இந்த சூட்சமத்தை செய்யணும். அது என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான தகவல். ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்காக மே 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுவதை முன்னிட்டு பரிகார ஹோமம் நமது அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற உள்ளது. இந்த பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷை ஒரு வருடம் சக்தி மிக்கதாக இருக்கக்கூடிய பரிகார ரக்ஷை ஹோமத்தில் வைத்து வழங்க உள்ளேன். முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 17/4/2024 சித்திரை 4 புதன்கிழமை ஸ்ரீ ராமநவமி நன்னாள் அன்று டிஸ்பிளேல உங்களுக்கு ஒரு ஜாதகம் படம் கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த ஜாதகத்தை ஒரு பேப்பர்ல எழுதுங்க. வெள்ளை நிற பேப்பர்ல சிகப்பு நிற மை கொண்டு, வெள்ளை நிற பேப்பரில் சிகப்பு நிற மை கொண்டு இந்த ஜாதகத்தை எழுதி அதை பூஜை அறையில் வைத்து வாசனை மலர்களை கையில் வைத்துக்கொண்டு ஸ்ரீ ராம ஜெயம் என்ற இந்த அற்புதமான மந்திர வாசகத்தை 108 முறை சொல்லுங்கள். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் என்று அந்த ஜாதகத்துக்கு மேல நீங்க பூக்களை போட்டுக்கிட்டே இந்த மந்திர ஜபத்தை செய்யணும். எந்த நேரத்தில் செய்யணும்னு சொன்னா ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த அற்புதமான சூட்சமத்தை செய்யலாம். அவ்வாறு செய்து அந்த ஜாதகத்துக்கு தூபதீபம் காட்டி வழிபாடு செய்து அந்த ஜாதகத்தை எடுத்து உங்க வீட்டு பீரோல வச்சிருங்க. இவ்வளவுதான். இந்த சூட்சமத்தை செய்தால் உங்களது மோசமான நிலைகள், உங்களது கஷ்டங்கள், உங்களது துன்பங்கள் எல்லாம் மாறி, கிரகதோஷங்கள் எல்லாம் மாறி, உங்கள் தலையெழுத்தே மாறி உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாய் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நமது ஆனந்தொலி அன்னசேவா குழுவின் சார்பாக ஸ்ரீ ராம நவமி அன்று ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானம் நடைபெறுகின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக ஸ்ரீ ராமரின் அருள் பெற இந்த அன்னதானத்திற்கு முடிந்த பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, உங்க வீட்டில் வாஸ்து தோஷம் இல்லாமல் இருக்கணும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் சரியான இடத்துல இருக்கான்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு 60 எளிய வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது தனிப்பட்ட முறையில் தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பயிற்சி உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.